ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 16வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 16 நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் பாலா அவர்கள் இரண்டாவது திரைப்படத்தை எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 16வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 4 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில 16வது நாளில் மட்டும் உலகம் முழுவதும் 10 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் 16 நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக 4 கோடியே 64 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 3 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் தற்போது வரைக்கும் 4 கோடியே 64 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக லைஃப் டைமாக 5 கோடி வரை கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்பா. இந்த மாதிரி காந்தி கண்ணாடி திரைப்படம் அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.